ஹெல்த்தியான சிறுதானியத்தில் வச்சு நம்ம இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி திணை அரிசி ஒரு கப், கேழ்வரகு ரெண்டு கப், கம்பும் சோளமும் சேர்த்த மாதிரி ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இட்லி அரிசி ஒன்றரை கப், உளுந்து வந்து ஒரு கப்புக்கு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். என்னோடய உளுந்து கொஞ்சம் உபரி அதிகமாக இருக்கும். சப்போஸ் உங்கள் உளுந்து வந்து உங்களுக்கு தெரியும் நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எப்படின்னா six is to one ratio, அந்த மாதிரி ஆறுக்கு ஒரு பங்குங்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சிறுதானியத்தில் வந்து அந்த தோலில் வந்து பயங்கரமான அழுக்கு இருக்கும். ஸோ நல்லா வந்து கசக்கி கசக்கி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சா நல்லது. ஏன்னா அந்த கம்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா ஊறினா தான் நல்லா அரைபடும். நீங்கள் இது எல்லாத்தையும் எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் நல்லா மாவாக ஆட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ், ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக இட்லி தோசை மாவு வந்து நீங்கள் ரெடி ஆகிடும். அதை வச்சு நீங்கள் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். செய்து பாருங்கள். பாய்.